முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மா. திருவேற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட பெருமாள் கோயில் தெரு பகுதியில் நூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வசித்து வருகின்றன. கூவம் நதி ஓரம் உள்ளதால் இந்த வீடு அகற்றப்பட வேண்டும் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் நேற்று முதல் நோட்டீஸ் ஒட்டப்பட்டு அதை அந்த பகுதியில் மக்கள் அகற்ற முயற்சி செய்தனர். இதனால் நேற்று இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் பல பேர் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இன்று காலையிலிருந்து தற்போது வரை அங்குள்ள பொதுமக்கள் வீடு அகற்றப்படக்கூடாது என்று போலீசாரிடமும் பொதுப்பணி அதிகாரியிடமும் வாக்குவாதம் ஈடுபட்டனர். ஈடுபட்டு காலை முதல் தற்போது வரை உண்ணாவிரத போராட்டம் கண்ணில் கருப்பு துணியை கட்டிக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அந்த பகுதியில் மழை பெய்தால் மழை வெள்ளம் பாதிப்பு ஏற்படும், இதனால் அந்த பகுதி மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று பொதுத்துறை அதிகாரி தெரிவித்து வந்த நிலையில் பொதுமக்கள் கூறுகையில், இதுவரை மழை பெய்து இதுவரை எந்த வித தண்ணியும் வீட்டில் புகுந்ததில்லை, பாதிப்பு ஏற்படவில்லை புதிதாக கூறியுள்ளதால் அதனால் எங்கள் அகற்றப்பட்டு இங்கு பெரிய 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 பில்டிங் கட்ட முயற்சி எடுப்பதாக பொதுமக்கள் கூறி வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டு பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாதன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.